ஈரோடு மாவட்டம் சிவகிரி சிஎஸ்ஐ ஆலயத்தில் 35 ஆண்டுகளாக நடைபெற்று வந்த குருத்தோலை பவனியை சிவகிரி காவல் நிலையம் போலீசார் ஒன்று சேர்ந்து கொண்டு நீங்கள் பவனி செல்லக்கூடாது என்று மிரட்டி அதை நிறுத்தியிருக்கிறார்கள். இது மனித உரிமை மீறலாக இருக்கிறது. 35 ஆண்டுகளாக நடந்து வந்த ஒரு நிகழ்ச்சியை, கிறிஸ்தவனுடைய வழிபாட்டு ஸ்தலத்தை இப்படி அத்துமீறி செய்வது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது போன்ற நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. தமிழக அரசு தலையிட்டு இதற்கு தீர்வை தருமாறு நாங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதுவரை 35 ஆண்டு காலமாக யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் நாங்கள் செய்து வந்த இந்த பவனியை இவர்கள் நிறுத்தியிருக்கிறார்கள். இத்தனை ஆண்டுகளில் நாங்கள் எந்த மதத்தினுடைய நிகழ்ச்சிகளை நாங்கள் நிறுத்தியதில்லை. எங்களுக்கு இடையூறாக இருக்கிறது நாங்கள் சொல்வதும் இல்லை. வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த பவனியை நீங்கள் நிறுத்தியிருக்கிறது எங்களுக்கு மனவேதனை அளிக்கிறது. கிறிஸ்தவ சமுதாயத்தை அகதி போன்று நடத்துவதாக எங்களுக்கு தோன்றுகிறது. அதனால் இதற்கு தீர்வை காணும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.